தல்லாகுளம் கருப்பசாமி, தல்லாகுளம் கருப்பசாமி தலப்பா அழக பாரு அருவா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
ஐயா சிவகங்க வர ரோடு தெரியுதல்லோ வடமாத்தூரு. சிவகங்க சுவாமி சிவகங்க போற ரோடு தெரியுதல்லோ வடமாத்தூரு. கண்ணாடியா கருப்பசாமி, கண்ணாடியா கருப்பசாமி தரவேல தப்பா தப்பா அங்கே இடி முழங்கு.
வர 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 அங்கே இடி இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
ஐயா தல்லா கோலத்திலையும் இச்சி மரம் ரெண்டு இருக்க, தல்லா கோலத்திலையும் இச்சி மரம் ரெண்டு இருக்க.
கருப்பா
கொம்பு கருங்கால வாப்பா, கொம்பு கருங்கால வாப்பா, கோவக்கார கருப்ப
கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது. அருவ பல பலங்குது கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது.
ஐயா நாடு செழிக்க வேணும், நல்லா மழை பொழிய வேணும், செழிக்க வேணும், நல்லா மழை பொழிய வேணும், பூமி செழிக்க வேணும், பூமி செழிக்க வேணும், புனித மழை பொழிய வேணும்.
கோவிந்தா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க.